இங்கே யமுனா காவேரி கிட்ட இந்த மாதிரி என்னைய அவன் கடத்தினான்லக்கா, அப்போ இவர் தான் வந்து என்னை காப்பாற்றினாரு நிவின், அப்போருந்தே நான் வந்து அவரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நீ வந்து அவரை லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன்க்கா. ஆனால் இப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அதுக்கப்புறம் நானும் நிவினும் பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நிவின் என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லவே இல்லை. நீ தான்க்கா எப்படியாவது என்னையும் நிவினையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. உடனே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. சரி நிவினும் நல்லவன் தான், யமுனா வந்து இப்படி லவ் பண்ணிட்டா, இதுக்கு மேலே அவளுக்கு நம்ம தான் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நீ ஒன்றும் அழுகாதடி, நான் பார்த்துக்கிறேன், நீ படிக்கிற வேண்டிய வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிவினை பார்க்குறதுக்காக போகிறாங்க. நிவினை போய் மீட் பண்ண போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிவினுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. நிவின் நினைக்கிறாரு, இந்த மாதிரி அக்ரிமெண்ட் கான்ட்ராக்ட் விஷயம் இதெல்லாம் நம்மக்கிட்ட சொல்கிறதுக்காக தான் இவர் வர சொல்கிறா, கண்டிப்பாக விஜய் சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட இவ வந்துடுவா போல் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க சந்தோஷமாக நிவின் வந்து தன்னோட காதலியை பார்க்க போகிறங்கிற ஆசையில் போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நடக்க போகிற கதையே வேறு. காவேரி நிவினை பார்த்துட்டு எப்படி இருக்கீங்கன்னு கேட்க, நிவினும் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, நல்லா இருக்கேன்னு சொல்ல உடனே நிவின் நினைக்கிறாரு, அது எப்படி நீ நல்லா இருப்ப, இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு எப்படி நீ நல்லா இருப்ப காவேரி, என்கிட்ட எதுக்கு உண்மையை சொல்ல மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க, என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே யமுனாட்ட நீங்கள் பேசுறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, நிவினும் ஆமாம் கொஞ்ச நாளாக பேசுறது இல்லை அப்படின்னு சொல்ல, ஏன் பேசுறது இல்லை அப்படின்னு கேட்க, இல்லை எங்கள் ரெண்டு பேருக்கும் சின்ன ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி அஜயோட கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லி நான் அவன்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் அவள் யாருக்கிட்டேயுமே சொல்லாமல் அதை மூடி மறைச்சிட்டா. கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சதுனால உனக்கு எப்படியும் அவள் தொந்தரவு பண்ணுவாள்ல, அதனால நான் கொஞ்சம் கோவப்பட்டேன், அதுலேருந்து அவகிட்ட நான் பேசுறது இல்லைன்னு சொல்ல, அதனால அவள் எவ்வளவு ஹேட்டாக இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்க, ஆமாம் அதனால அவள் ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, ஒன்றுமே படிக்கிறதும் இல்லை, அப்படியே பித்து பிடிச்சவ மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்ல, ஏன் அவள் அப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒரு பொண்ணு இந்த மாதிரிலாம் பண்ணுறான்னா அது ஏன்னு உங்களுக்கு புரியலையா அப்படின்னு கேட்க, உடனே நிவின் எனக்கு சத்தியமாக புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி யமுனா வந்து உங்களை லவ் பண்ணுறதா சொல்கிறா, என்கிட்ட வந்து இன்றைக்கி தான் சொன்னா, அவளோட நடவடிக்கையெல்லாம் எனக்கு ரொம்பவே வித்தியாசம் தெரிஞ்சிச்சு, அதனால் நானும் கங்காக்காவும் அவளை போட்டு திட்டினோம், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி அவள் என்னட்ட தனியாக கூப்பிட்டு நீ தான்க்கா அதை ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா, அவள் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்க, என்ன இப்படி சொல்கிறீங்க, நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், அதுக்கு நான் என்ன செய்ய முடியும், ஆனால் என் மனசில் அந்த மாதிரி எந்த எண்ணமுமே இல்லையே அப்படின்னு நிவின் சொல்ல, உடனே காவேரி ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. உடனே காவேரி முகத்தை பார்த்துட்டு நிவின் நினைக்கிறாரு, இந்த மாதிரி நம்ம இதுக்கு எடுத்தெறிஞ்சு பேசணும், இன்னும் ஒரு 7 மாதம் தான் இருக்குது, அது வரை நம்ம பொறுமையாக இருப்போம். இப்போ நம்ம யமுனா விஷயத்த சொல்லி காவேரிகிட்ட பேசலைன்னா கடைசி வரை காவேரி நம்மக்கிட்ட பேச மாட்டாள், அவளாகவே நம்மக்கிட்ட பேசணும்னு நினச்சி வந்திருக்கா, இந்த டைமில் நம்ம அவளை வெறுப்பேற்றி அனுப்புனோன்னா அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட பேசவே மாட்டா அப்படின்னு மட்டும் இவருக்கு நல்லா தெளிவாக புரியுது. அந்த 7 மாதம் அவள் நம்மக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாவது பேசணுன்னா நம்ம இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், சரி அப்படின்னு சொல்லி வைப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம். எப்படியும் விஜய் வந்து பேச்சு மாறாமல் நம்மளுக்கு காவேரியை சேர்த்து வச்சிருவாரு, அதனால நம்ம எதுவும் நம்ம கண்டுக்கிறாமல் இருக்கலாம்னு சொல்லிட்டு, எப்பயும் நீ ஒரு மாதிரி இருக்க, நீ யமுனா வந்து என்னை லவ் பண்ணுற அவ்வளோதானே, அவள் சின்ன பொண்ணு, அவள் என்னை லவ் பண்ணுறான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, அவள் சின்ன பொண்ணு தான், ஆனால் அவள் ரொம்பவே மெச்சூர்டாக பேசுகிறா, இந்த மாதிரி அவள் வந்து சின்ன பொண்ணு தான், ஆனால் வந்து அவள் ரொம்பவே உங்களை விரும்புகிறா அப்படின்னு சொல்லும்போது, சரி விரும்பட்டும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இப்போ அவள் படிச்சுட்ருக்கா, இப்போ இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது, நானுமே அவகிட்ட சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் அவள் வந்து கலெக்டர் ஆகுறதுல உறுதியாக இருக்கா, அதே மாதிரி உங்களை கல்யாணம் பண்ணுறதுலையும் உறுதியாக இருக்கா, ஆனால் நீங்கள் பேசாமல் போயிட்டீங்கன்னா அவள் படிப்பில் கான்சன்ட்ரேட்டே பண்ண மாட்டான்னு சொல்ல, இப்போ என்ன நான் யமுனாட்ட பேசணும் அவ்வளோதானே, நான் நாளையிலேருந்து யமுனாட்ட பேசுகிறேன், ஆனால் வந்து அவள் வந்து ஒன்று ஒழுங்காக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பேசுகிறேன், இந்த கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதுக்கப்புறமும் அவள் என்னை பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னான்னா அதுக்கப்புறம் பார்க்கலாம், இப்போ அவளுக்கு வந்திருக்கிறது வெறும் அஃபெக்ஷன் மட்டும்தான், அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவளுக்கு அதுவே சரியாயிரும், அது வரை அவள் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணட்டும், நான் வந்து அவகிட்ட ஒரு ஃப்ரெண்டாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. காவேரி இதுக்கெல்லாம் போய் என்கிட்ட thanks சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே இல்லை இல்லை நான் இதுக்கு thanks சொல்லியே ஆகணும், ஏன்னா எனக்கு தெரியும் நீங்கள் வந்து யமுனாவை விரும்பலை அப்படின்னு, ஆனால் அவள் படிக்கணும்னா கண்டிப்பாக உங்ககிட்ட அவள் பேசினா தான் ஒழுங்காக படிக்கவே ஆரம்பிப்பாள், இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிடுவா, இப்பயும் ஒரு மாதிரி ஆயிட்டா. உடனே காவேரிக்கு சந்தோஷமாயிருது. சரி நீங்கள் இப்போதைக்கு பேசினா மட்டும் போதும் அவகிட்ட, மற்றபடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ நிவின் கேட்குறாரு, காவேரி அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வேறு எதுவும் என்கிட்ட பேசுகிறதுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு மாதிரி தயக்கமாக கேட்குறாரு. உடனே காவேரியும் நம்மளுக்குள்ளே பேசுகிறதுக்கு என்ன இருக்குது நிவின், நீங்கள் பழசெல்லாத எல்லாத்தையும் மறக்கிறது தான் உங்களுக்குமே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னால் எப்படி பழசெல்லாம் மறக்க முடியும் காவேரின்னு இவர் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. நிவின் அப்படியே நிற்க காவேரியும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா யமுனா காவேரி எப்படா வருவாங்கிற மாதிரி வாசல்லே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வீட்டு வாசலையே பார்த்துட்டு அவ பார்த்தீங்கன்னா இவ வந்ததுக்கப்புறம் யமுனா இங்கேருந்து ஓடி போய் காவேரியை கட்டி பிடிக்கிறாங்க. அக்கா எங்கக்கா போயிட்டு வர அப்படின்னு கேட்டதுக்கு, நான் போய் நிவினை தாண்டி பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, என்னக்கா சொன்னார் அப்படின்னு ஆசையாக கேட்குறாங்க. உடனே நான் நிவின்கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன், நாளையிலேருந்து நிவின் உன்கிட்ட பேசுவார் சரியா, நீ எதுவும் நினைக்கக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறது ஏன் பொறுப்பு, நீ நல்லபடியாக படித்து அப்பாவோட ஆசையை வந்து நிறைவேற்றணும், நீ உனக்கு வந்து கலெக்டர் ஆகணும் சரியாடி அப்படின்னு சொல்ல, உடனே இந்த யமுனா வந்து காவேரியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே இதை விஜய் வந்து வீட்டு வாசலில் வெளியே வர்றவர் இதை பார்த்துட்டு இருக்காரு. என்ன இவங்க இப்படி கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க, நிவின் நிவின் வேற சவுண்டு கேட்டுச்சே, என்ன விஷயம்னு தெரியலன்னு நினச்சிட்டு இவர் வாசல்லே நிற்கிறாரு. விஜய் பார்த்துட்டு சரி மாமா வந்துட்டாரு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாட்ட சொல்லிட்டு இவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் கேட்குறாரு, என்ன அக்காவும் தங்கச்சியும் இப்படி கட்டி பிடிச்சி ஏதோ ரகசியம் பேசிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு எல்லாமே கேட்டுச்சு, என்னமோ நிவின்னு சொல்லிட்டு வேற நீ சொன்ன, என்கிட்ட சொல்கிறதா இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இல்லைங்க அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க, ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா, சரி சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே விஜய் நிற்கிறாரு. என்ன என்ன காவேரி எதுவும் பிரச்சனையா, நிவினால் எதுவும் அப்படின்னு சொல்லும்போது, நிவினால் ஒரு பிரச்சனை இல்லை, நான் இப்போ நிவினை தான் பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல இவருக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏன் நிவின்கிட்ட என்ன பேசிட்டு வர, இந்த நேரத்தில் நிவின்கிட்ட போய் என்ன பேசிட்டு வரேன்னு கேட்க, ஹலோ நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நான் அவர்கிட்ட போய் ஒன்றும் பேசலை, யமுனா விஷயமா தான் பேசிட்டு வரேன்னு சொல்ல, என்ன யமுனா விஷயமா பேசுகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உங்களுக்கு ஒன்று தெரியாதே, யமுனா அப்போதில் வீட்டுக்கு வந்து என்னை கட்டி பிடிச்சி ஒரே அழுக, நிவினை நான் இப்படி லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரே அழுகையாக அழுதான். அதோட எனக்கும் மனசு கேட்கல, அவர் பேசாமல் இவளால் படிக்கவும் முடியலை, ஒன்றுமே பண்ண முடியலைன்னு சொல்கிறான். அவர் என்கிட்ட பேசிட்டாருன்னா நான் பாட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிருவேன்க்கா, இந்த மாதிரி அவர் பேசாமல் இருக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரே அழுகையாக அழுதா. அதே மாதிரி நான் வந்து நிவினை லவ் பண்ணுறேன்க்கா, நான் கண்டிப்பாக அவரை கல்யாணம் பண்ணுவேன், அதே நேரத்தில் நான் கண்டிப்பாக கலெக்டராகவும் செய்வேன், நிவின் என் கூட இருந்தால் நான் கண்டிப்பாக கலெக்டராகி வருவேன்னு சொல்லிட்டு ஒரே அழுகுங்கன்னு சொல்ல, விஜய் உடனே இது என்ன புது கதையாக இருக்குது, நிவின் வந்து உன்னைய தானே லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னைய தான் லவ் பண்ணார், அது முன்னாடி நடந்த கதை, ஆனால் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, இப்பயுமே நிவின் வந்து யமுனாவை லவ் பண்ணலை, யமுனா தான் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான். ஆனால் நிவினுக்கு துளி கூட யமுனா மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, ஒரு சும்மா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் அவர் பேசிகிட்டு இருக்காருன்னு அவரை போய் பார்த்து பேசினதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் கூட நினச்சேன் யமுனாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு போலன்னு. அதோட விஜய் சொல்கிறாங்க, அது எப்படி யமுனாவை அவர் லவ் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்க, அவர் தான் உன்னைய லவ் பண்ணுறாரே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள விஜய் நினைக்க, ஹலோ பாஸ் அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்க, அது எப்படி உன்னைய லவ் பண்ணவர் திடீர்னு எப்படி யமுனாவை லவ் பண்ணுவார், அதான் வாய்ப்பு இல்லைன்னு நினச்சேன், அதான் இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் கூட அவர் மனசு மாறி இருக்கலாம் இல்லையா, அப்போ உங்கள் மனசு மாறிடுச்சா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, இவங்க ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே பேசாமல் நிற்கிறாங்க காவேரி. ஹலோ நான் என்ன இப்போ என்ன பேச வந்தேன், நீங்கள் என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நீ கண்டினியூ பண்ணு, நீ நிவின்ட்ட போய் பேசுனதுக்கு நிவின் என்ன சொன்னார், நான் வந்து அவளை லவ் பண்ணலாம் இல்லை, வேணும்னா நான் அவகிட்ட பேசிக்கிறேன், அவள் மனசு டிஸ்டர்ப் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அவளுக்கு கண்டிப்பாக என் மேலே இருக்கிறது ஒரு அட்ராக்ஷன் தான், மற்றபடி என் மேலே லவ்வாக இருக்காது, ஆனால் அவள் படிப்புக்கு நான் தடையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் அவகிட்ட கண்டிப்பாக பேசுகிறேன், நான் பேசினா தான் அவள் நல்லா படிப்பாள் அப்படின்னா நான் பேசுகிறேன் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னாருன்னு சொல்ல, ஓ அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வேற ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ வந்து நம்ம நிவின் வந்து யமுனாவை லவ் பண்ணலை அப்படித்தானே அப்படின்னு, ஏங்க இதையே திருவி திருவி கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, அவர் துளி கூட யமுனாவை பிடிக்கலையா அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக இருக்கான்னு தான் நினைக்கிறேன். அவர் வந்து கேட்டோன்னே அதிர்ச்சியாக தான் ஆனார். ஆனால் நான் யமுனாட்ட சொல்லியிருக்கேன், உன்னையும் நிவினையும் சேர்த்து வைக்கிறது என்னோடய பொறுப்பு, நீ வந்து கலெக்டராக மட்டும் செய்யு, அது வரை எந்த நினப்பும் நீ யோசிக்காதன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓ மேடம் வந்து வாக்கு கொடுத்துட்டீங்க யமுனாக்கு அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ எப்படி நிவினோட சேர்த்து வைப்ப யமுனாவை அப்படின்னு கேட்க, என் தங்கச்சி ஆசைப்பட்டுட்டான்ல கண்டிப்பாக நான் செஞ்சே ஆகுவேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் தங்கச்சிகளுக்காக என்ன வேணாலும் செய்கிறது தானே இந்த காவேரியோட ஸ்பெஷாலிட்டியே, அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து நிவினோட யமுனாவை சேர்த்து வச்சிருவீங்க அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக சேர்த்து வச்சிருவேன், இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு, ஏன் இதையே திருப்பி திருப்பி கேட்குறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு விஜய். காவேரி வந்து விஜயோட முகத்தை பார்த்துட்டு வர வர ஒரு மார்க்கமாக தாங்க நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் எதுக்காக சந்தோஷப்படுறீங்க எதுக்காக கவலைப்படுறீங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டுது, திடீர்னு சிரிக்கிறீங்க, திடீர்னு அழுகுறீங்க, திடீர்னு அப்படியே ஹாப்பி ஆகுறீங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக உடனே விஜய் அங்கனக்கே நின்று ஒரு டான்ஸை போடுறாரு. அவர் டான்ஸை போடவும் என்னமோ டங்கு டங்குன்னு குதிக்கிற மாதிரி இருக்கேன்னு காவேரி திரும்பி பார்க்குறாங்க. விஜய் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. ஆடிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன நடக்குது, ஏன் அப்போ நீங்கள் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, சேச்சா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இல்லை எதுக்காக நீங்கள் ஆடுறீங்க, இப்போ நீங்கள் ஆடுனீங்கல்ல, நான் எப்போ ஆடினேன், உன் கண்ணே இப்போ சரியாக தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காவேரி ரூம்குள்ளே போயிடுறாங்க. நீங்கள் ஆடின மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போக திரும்ப விஜய் ஒரு ஆட்டத்தை போடுறாரு. ஒரு குத்தாட்டத்தை போடுறத பார்த்துட்டு காவேரி திரும்ப கதவை பிடிச்சிட்டு எட்டி பார்க்குறாங்க. இவர் ஆடிக்கிட்டு இருக்காரு. என்ன இவர் இப்படி ஆடுறாரு, ஏதோ மரகிற கலண்டுருச்சா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ சரி ஜாலியாக இருக்காரு போல் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே போயிடுறாங்க. விஜய் ஆடிலாம் முடிச்சதுக்கப்புறம் தாத்தா வந்துடுறாரு. ஆடிட்டு இருக்கும்போது என்னப்பா விஜய் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு கேட்க, தாத்தா நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவோட கையை பிடிச்சி தாத்தாவையும் சுற்றி சுற்றி ஆட வைக்கிறாரு. விஜய் இப்படி ஆடுறதை பார்த்துட்டு தாத்தாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்னப்பா விஜய் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா அப்போ ஏதோ ஒரு விஷயம் சொல்லு இந்த தாத்தாட்ட அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா அதை நான் இப்போ சொல்ல முடியாது, உங்களுக்கு நான் காலையில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பி போட்டுட்டு தாத்தாவுக்கு ரெண்டு பக்கமும் கன்னத்தில் முத்தம் கொடுத்துட்டு இவர் நான் போய் தூங்குறேன் தாத்தா, குட் நைட் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. உடனே காவேரி, ஏங்க நான் இப்போ ஆடலைன்னு சொன்னீங்கல்ல, ஆனால் நீங்கள் ஆடிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்து தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பாட்டுக்கு படுத்து தூங்கு, சும்மா எதையா சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, இப்படி தான் நைட்லாம் நீ வந்து வெளியே போயிட்டு வந்தால் அப்படி தான் ஏதாவது தோணும், பேய் கீய் பிடிச்சிருச்சா உனக்கு அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் எனக்கு தான் பேய் பிடிச்சிருச்சு, இவ்வளோ நேரம் பேய் பிடிச்ச மாதிரி வெளியே நின்று ஆடாடுன்னு ஆடினீங்க, அப்போ தெரியலையோ யாருக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு அப்படின்னு சொல்ல, ஓவராக வாய் பேசாதடி படு அப்படின்னு சொன்ன, என்னது டி அப்போ நானும் டான்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படுகை ஹாப்பியாக படுக்கிறாரு. இன்னையிலேருந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னங்க ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்க, ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாரு. பார்த்தீங்கன்னா காவேரியும் பக்கத்தில் வந்து படுத்துக்கிறாங்க. காவேரியை பார்த்துட்டு விஜய் வந்து நினைக்கிறாரு, காவேரி கண்ணை மூடிட்டாங்க. விஜய் அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அப்போ நீ வந்து யமுனாவை நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவ, நீ சொன்னீன்னா கண்டிப்பாக அதை செய்யாமல் விடவே மாட்டேன், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ நிவினோட ப்ராப்ளம் க்ளோஸ்டு, நம்ம வந்து அப்போ ஜாலியாக இருக்கலாம். அப்போ அவர் யமுனாவை கல்யாணம் பண்ணிட்டாருன்னா அப்போ கண்டிப்பாக உன் பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டார். நான் சொன்னதையும் அவர் மறந்துடுவார் இல்லையா? அப்போ காவேரி நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக தூங்குறாரு. காவேரி நல்லாவே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜய்க்கு தூக்கமே வரல. அந்த சந்தோஷத்தை நினச்சி பரண்டு பரண்டு படுக்கிறாரு. அப்போ காவேரியை பார்க்குறாரு. காவேரி நல்லா தூங்கி கிடக்குறாங்க. காவேரி அப்படின்னு பக்கத்தில் போய் சுரண்டுறாரு. காவேரி அப்படியே திடீர்னு முழிச்சிட்டு, ஏங்க என்னங்க பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏங்க இப்போ என்னை எழுப்புனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க எவ்வளோ மணி ஆயிடுச்சு பாருங்க, இன்னும் நீங்கள் தூங்கலையா அப்படின்னு கேட்க, நீ கண்டிப்பாக யமுனாவை நிவின் கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவியா அப்படின்னு கேட்க, ஏங்க இதை கேட்குறதுக்கு தான் அப்படி நீங்கள் எழுப்புனீங்களா? இதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நீங்கள் என்னங்க ஆக போகிறீங்க? அங்கே யமுனாவே நிம்மதியாக தூங்கியிருப்பாங்க, நீங்கள் ஏங்க அப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? உங்கள் அலம்புக்கு அளவே இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லை நீ சொல்லு, கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிருவியா அப்படின்னு கேட்க, சரி இப்போ யமுனாவுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா என்ன, வைக்கலைன்னா உங்களுக்கு என்ன, இதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இதை கேட்குறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்காடுறாங்க. ஐயய்யே ஏன் எந்திரிக்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் இதுக்கு மேலே எனக்கு எப்படி தூக்கம் வரும், அதான் எழுப்பிட்டீங்களே, நான் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தேன், எதுக்குங்க இப்போ எழுப்புனீங்க? சரி இப்போ என்ன உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு கேட்க, இல்லை அது எப்படி நிவின் வந்து கண்டிப்பாக யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிடுவாரா அப்படின்னு கேட்க, உடனே இப்போ அவர் கல்யாணம் பண்ணிக்கலைன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. காவேரியோட கை அப்படியே சுரண்டிக்கிட்டு, இல்லை சொல்லு, உண்மையை சொல்லு, நீ கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிருவியா? இப்போ நிவின்க்கு வந்து யமுனாவை பிடிக்கல, வேற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு வைவேன், அவர் எப்படி கல்யாணம் பண்ணுவார் சொல்லு? நிவின்க்கு யாரை பிடிச்சிருக்கு இப்போ? யமுனா எப்படி பிடிக்காம போகும்? நிவின்க்கு பிடிச்ச ஒரே பொண்ணு நான் தான். இப்போ எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவர் இப்போ இவன் மறுபடியும் யாரை லவ் பண்ணுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இல்லை கேட்குறேன், சும்மா தான் கேட்குறேன், இல்லை அவர் மறுபடியும் உன்னையவே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாருன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க, கேவலமாக இருக்கு உங்கள் யோசனை அப்படின்னு சொல்ல, ஆமாம் இன்னும் ஒரு வருஷத்தில் நீ இப்போ என்னை விட்டு போயிட்டேன்னு வைவேன், அவர் யோசிப்பார்ல நம்ம காவேரியவே கல்யாணம் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாருன்னா நீ என்ன பண்ணுவ? யமுனா எனக்கு வேணாம், நான் யமுனாவே லவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார், அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. உங்கள் யோசனையில் தீயை வச்சு கொளுத்துங்க சரியா, இந்த மாதிரி கேவலமானா யோசிக்காதீங்க. அப்படியே நான் போயிட்டாலும் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறெல்லாம் மாட்டேன், அவருக்கு நல்லாவே தெரியும். நான் எப்படி உங்களை கல்யாணம் பண்ணிட்டேன், மறுபடியும் அவரை போய் கல்யாணம் பண்ணுவேனா? இப்படி ஒவ்வொரு ஆளையாக நான் கல்யாணம் பண்ணிகிட்டு இருப்பேனா? என்னை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவர்கிட்ட நான் தெளிவாக சொல்லிடுவேன், நீ யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கலைனாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேன், நீ வந்து யமுனாவையே கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாரு, அப்படி இல்லைன்னா நானும் உனக்கு கிடைக்க மாட்டேன், அவளும் உனக்கு கிடைக்க மாட்டான்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல, உடனே ஓ சரி சரி, அப்போ நீ கிளியராக தான் இருக்கியா, நிவினை நீ கல்யாணம் பண்ண மாட்டே அப்படி தானே? இப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சாகணும்? யமுனா வந்து கல்யாணம் நடக்கணும்னு தெரியணுமா, இல்லை நான் வந்து நிவினை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமா? என்ன தான் தெரிஞ்சாகணும்? இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ தூங்கு அப்படின்னு சொல்ல, இப்போ நான் தூக்கம்லாம் வரல, நீங்கள் சொல்லிட்டு படுங்க, இப்போ எதுக்கு நீங்கள் தூங்க போகிறீங்க? இல்லை எனக்கு தெரியணும்னு தோணுச்சு அதான் அப்படின்னு. உங்களை அப்படின்னு சொல்லிட்டு போர்வை எடுத்து நம்ம விஜய் மேலே அப்படியே மூடி நல்லா நங்கு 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 நங்குன்னு மண்டையிலே கொட்டிடுறாங்க. வலிக்குது வலிக்குது, விடு விடு விடு, நான் இனிமேல் உன்னை எழுப்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே காவேரியும் சிரிச்சுட்டே இப்போ நீங்கள் தூங்கலை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் வந்து தூங்குற மாதிரி அப்படியே கண்ணை இறுக்கி மூடிடுறாரு. காவேரியும் பார்த்துட்டு அப்படியே மூடிடுறாரு. சாருக்கு வந்து பயம் வந்துருச்சு போல், நம்ம விட்டுட்டு போனதுக்கப்புறம் நிவினை கல்யாணம் பண்ணிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் திரும்ப திரும்ப அதை கேட்குறதுக்கு பதிலாக யமுனா மேட்ரையே வச்சு கேட்டுட்ருக்காரு. சரியான ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் விஜயை பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு தூங்கிடுறாங்க.